புத்தம் புதிய வீட்டு மனை பிரிவுகளை தான் அன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூறு சதுரடி முதல் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வீட்டு மனை தான் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில வந்து நான் இதை வந்து தெரிவிக்கிறேன். இந்த சூப்பரான இடங்க, ரிங் ரோடு அருகிலே இந்த வீட்டு மனை பிரிவுகள் அமையக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிங் ரோடு பக்கத்திலேயே வரும் இது. இந்த சூப்பரான இடம் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது, அவ்வளோ சூப்பரான இடங்க. யாராவது வாங்கி பயன்படலாம், அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பரான இடங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டோட இந்த வீட்டு மனை பிரிவுகள் விற்பனைக்கு விரைவில் விற்பனைக்கு வரும் ஒரு சில நாட்களிலே. இந்த சூப்பரான இடத்த வந்து நீங்க வாங்கி பயன்பெறுங்கள். அனைவருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். ரிங் ரோடு பக்கத்திலேயே இந்த வீட்டு மனை பிரிவுகள் வரும். சூப்பரான இடங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது, அந்த அளவுக்கு அருமையான இடங்க இது. ரிங் ரோடு பக்கத்திலே வரும். ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலே அமையக்கூடிய இந்த வீட்டு மனை பிரிவுகள், புத்தம் புதிய வீட்டு மனை பிரிவுகள் ரொம்பவும் சூப்பரான இடங்க. இந்த இடத்துல வந்து நீங்க வாங்கி வீடு கட்டலாம். தண்ணீர் வசதி, எல்லா இபி வசதியோட உங்களுக்கு இந்த வீட்டு மனை பிரிவுகள் வந்துடும். லோனுக்கு உங்களுக்கு பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு லோனும் எலிஜிபிள் வந்துடும். இந்த சூப்பரான இடத்த வந்து நீங்க பார்த்துட்டு புக்கிங் பண்ணுங்க. ரொம்ப இயற்கையான இடத்துலயே அமைந்திருக்கும் இந்த இடம். நல்ல சுற்றுச்சூழலெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். இயற்கை காற்றோட்டமான இடங்க இது. ரொம்ப அருமையான இடம் தான் இந்த இடம். வந்து பாருங்கள், நீங்க பார்த்துட்டு வந்து இடத்த புக்கிங் பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான இடத்துலயே அமைந்திருக்கு இந்த இடம். பஸ் ரூட், பஸ் வசதி உள்ளது. இரண்டு பஸ்ஸுக்கள் இந்த வழிச்சாலையில செல்லக்கூடிய இந்த பஸ் வசதியும் இருக்கு. சூப்பரான இடங்க. போக்குவரத்தும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தார் சாலை இணைப்பிலே உள்ளது. ரொம்ப அருமையான இடத்த வந்து நீங்க வாங்கி பயன்பெறுங்கள். டிடிசிபி ரேரா அப்ரூவோடு உங்களுக்கு இந்த வீட்டு மனை பிரிவுகள் விரைவில் விற்பனைக்கு வரும். ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி விலை கொண்ட இந்த எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சூப்பரான இடத்த வந்து இயற்கை எழில் மிகுந்த இடத்திலே உள்ளது. இந்த அருமையான இடத்தை வந்து வாங்கி நீங்க பயன்பெறுங்கள். விரைவில் புக்கிங் ஆரம்பம் தொடங்கும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு. விலை பார்த்தீங்கன்னா எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் வரும் உங்களுக்கு. இந்த சூப்பரான இடம் நல்லா அருமையான இடங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவோடு இயற்கை எழில் மிகுந்த இடம். இந்த சூப்பரான இடத்தை ரிங் ரோடு பக்கத்திலேயே உங்களுக்கு அமைந்திருக்கு. தார் சாலை வசதியிலே உள்ளது. அருமையான இடங்க. இரண்டு பஸ் வசதிகள் உள்ளது. போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. அவ்வளோ சூப்பரான இடங்க இந்த இடம். விரைவில் பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து தொடங்கும். நான் அதை எப்போ புக் பண்ணுறது, எவ்வளோ அட்வான்ஸ்ன்றது நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்திலே எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தருகிறேன். இந்த அருமையான இடத்தை வந்து வாங்கி பயன்பெறுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான இடங்க இந்த இடம். இன்னும் ஒரு சில நாட்களிலே உங்களுக்கு விற்பனைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இந்த சூப்பரான இடம், ரொம்ப அருமையான இடம். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். லோனுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள்லேயே சாங்ஷன் ஆகிடும். அந்த அளவுக்கு டாக்குமெண்ட் பக்கா கிளியராக இருக்குங்க இந்த சூப்பரான இடத்த. ரிங் ரோடு பக்கத்திலேயே உங்களுக்கு தார் சாலை எல்லா வசதியும் அடங்கியுள்ள இந்த வீட்டு மனை பிரிவுகள் மிக விரைவில் வந்து விற்பனைக்கு வரும். இந்த சூப்பரான இடத்த வாங்கி பயன்பெறுங்கள். மிக விரைவில் வந்து நான் இதை அறிவிக்கிறேன் உங்களுக்கு. விலை பார்த்தீங்கன்னா எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த அருமையான இடத்தை வந்து நீங்க வாங்கி பயன்பெறுங்கள். டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட் சூப்பரான இடங்க. வேற எங்கேயுமே உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு மிக குறைந்த விலையில், இந்த விலையில் வந்து வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் இந்த வசதிகள் உள்ள இடங்கள் வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. அவ்வளோ சூப்பரான இடம். நீங்க வந்து பாருங்க. வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்க புக்கிங் பண்ணுங்க. அவ்வளோ சூப்பரான இடங்க. மிக விரைவில் புக்கிங்கை தொடங்கும். நான் அதை எப்போ புக் பண்றதுன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ நீங்க இடம் பார்த்துட்டு புக்கிங் பண்ணலாம். சூப்பரான இடங்க. ரிங் ரோடு பக்கத்திலேயே வரும் உங்களுக்கு. பஸ் வசதியும் உள்ளது.
கரிகிரி மருத்துவமனை அருகிலே அமைந்துள்ளது இந்த இடம். பார்த்தீங்கன்னா கரிகிரி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனை பக்கத்திலேயே அமைந்துள்ளது. சூப்பரான இடங்க. சேவு டு கரிகிரி மருத்துவமனை செல்லும் சாலையில் அமைந்துள்ள இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான இடம், சூப்பரான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இயற்கையிலே எழில் மிகுந்த இடம்ங்க இந்த இடம் வந்து காற்றோட்டமான இடம். குடிநீர் வசதியும் நல்ல சுத்தமான குடிநீருங்க. இங்கே எப்பவுமே வந்து குடிநீரெல்லாம் நல்லா ஸ்வீட் வாட்டர் தாங்க, சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வாங்கி வீடு கட்டி உடனடியாக குடியேறலாம். அந்த அளவுக்கு இந்த வீட்டு மனை பிரிவுகள் அனைத்து அம்சங்களும் நிறைந்திருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு லோன் வசதியும் வந்து ஒரு பதினஞ்சு நாள்லயே உங்களுக்கு எலிஜிபிள் உடனே கிடைச்சிடும். பேங்க்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக லோன் வந்து சேங்ஷன் பண்ணிடுவாங்க. பத்து இல்லை பதினஞ்சு நாட்கள், குறைந்தபட்சம் பத்து பதினஞ்சு நாட்கள் வந்து உங்களுக்கு லோன் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு பக்கா டாக்குமெண்ட் தெல்ல தெளிவாக கிளியராக இருக்கும். அனைத்து டாக்குமெண்ட் மட்டும் உங்களுக்கு சுத்தமாக அவ்வளோ கிளியராகவும் இருக்கும். இந்த வீட்டு மனை பிரிவுகள் அந்த அளவுக்கு அனைத்து அம்சங்களும் நிறைந்திருக்கும் நான் சொல்றேன். ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வீட்டு மனைகள். விலை பார்த்தீங்கன்னா வந்து எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் விலை நிர்ணயித்திருக்கு. உங்களுக்கு இந்த சூப்பரான இடத்துல வந்து வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு குறைந்த பட்ஜெட்டில் வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. டிடிசிபி ரேரா அப்ரூவல் வந்து வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. கரிகிரி மருத்துவமனை அருகிலே அமைந்துள்ள இந்த வீட்டு மனை பிரிவுகள் இயற்கையான சூழ்நிலையில அமைந்திருக்கும். உங்களுக்கு கரிகிரி மருத்துவமனை பார்த்தீங்கன்னாவே பச்சை பசேல் இருக்கும். அந்த அளவுக்கு இயற்கையில் சூப்பரா இருக்கும். இந்த பச்சை பசுமையா இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு அமைந்திருக்க இந்த வீட்டு மனை பிரிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக குறைந்த விலையிலே வரும், உங்க பட்ஜெட்ல வரும். அதுவும் லோனுக்கும் எலிஜிபிள். லோனும் உங்களுக்கு சீக்கிரமாக லோன் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு சூப்பரான அனைத்து டாக்குமெண்ட்டுகளும் தெல்ல தெளிவாக இருக்கும். இந்த இடம் வாங்கி பயன்பெறுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த மனைகள் தான், அதுவும் அதிகமான மனைகள் இல்லை, குறைந்த மனைகளே தான் உள்ளது. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் வந்து உங்களுக்கு வந்து புத்த புதிய வீட்டு மனைகள் விலைகள் பார்த்தீங்கன்னா எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீட்டு மனை பிரிவுகளை இருக்கும் நிர்ணயித்து இருக்கிறோம். இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான இடங்க.
இந்த வீட்டு மனை பிரிவுகள் வந்து மிக விரைவில் உங்களுக்கு நான் வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்றேன். சூப்பரான இடத்த நீங்க பார்த்தீங்கன்னாவே வீடியோவில் பார்க்கும்போதே நீங்க இந்த அளவுக்கு அருமையான இடமானு நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. மிக விரைவில் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன். ஒரு சில நாட்களில் தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. இந்த வீட்டு மனை பிரிவுகள் வந்து அருமையான இடம். ரிங் ரோடு பக்கத்திலே அமைந்துள்ளதுங்க. டிடிசிபி ரேரா அனைத்து டாக்குமெண்ட்டுகளும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். கிறிஸ்டல் கிளியர் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான டாக்குமெண்ட்டுங்க. உங்களுக்கு லோன் எந்த பேங்க்ல போனாலும் ஒரு பதினஞ்சு நாள் உங்களுக்கு லோன் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான இடங்க. நீங்க உடனடியாக அந்த வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு சூப்பராக தெள்ள தெளிவாக இருக்கும். நிலத்தடி நீரும் வந்து ரொம்ப சூப்பரான நீருங்க. ஸ்வீட் வாட்டர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குடிநீர் வசதியும் உங்களுக்கு நல்ல அருமையா இருக்கும். இந்த இடத்துல வந்து நீங்க வீடு கட்டி இயற்கையான சூழலில் வந்து நீங்க வீடு கட்டி உங்க பிள்ளைகளை வந்து இயற்கையான சூழலிலே வளர்க்கக்கூடிய அந்த அளவுக்கு இந்த இடம் அமைந்திருக்கும். சூப்பரான இடத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு அருமையான இடங்க. குறைந்த மனைகளே தான் இது. D T C P approved.
புத்தம் புதிய வீட்டு மனை பிரிவுகள் விரைவில் ஆரம்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு முன்னாடியே ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பக்காவாக இருக்கும். புத்தம் புது புதிய வருடத்தில் வந்து நீங்கள் வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு சூப்பரான இடங்க. முப்பதுக்கு நாற்பது, முப்பதுக்கு ஐம்பது, முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இந்த சூப்பரான வீட்டு மனைகள் அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த குறைந்த பட்ஜெட்டில் இருக்கு, அதிக பட்ஜெட்லேயும் இருக்கு. நீங்கள் வாங்கி தாராளமாக வீடு கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைந்திருக்கும் இந்த வீட்டு மனை பிரிவுகள். ஒவ்வொரு மனைகளும் பார்த்து பார்த்து இது நான் உங்களுக்கு வாஸ்து பார்த்து தான் உங்களுக்கு நாங்கள் இந்த வீட்டு மனையை அமைத்திருக்கும். அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும். டாக்குமெண்ட் கூட எல்லாமே கிளியராக இருக்கும். பக்காவான டாக்குமெண்ட்டுங்க. உங்களுக்கு எந்த பேங்காக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாளில் உங்களுக்கு லோன் சேங்ஷன் பண்ணிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான டாக்குமெண்ட், தெள்ள தெளிவான டாக்குமெண்ட், கிறிஸ்டல் கிளியர். மிக அருமையான இடத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான இடங்க.